நீங்கள் கேட்கவிருப்பது Interview, Aadhavan எழுதிய சிறுகதை. ஒலி வடிவில் வழங்குபவர் Giri. சுவாமிநாதன் அப்பாவுடன் கடைத்தெருவில் நடந்து கொண்டிருந்தான். எவ்வளவு கடைகள், எவ்வளவு ஜனங்கள், எவ்வளவு காட்சிகள்! ஆனால் சுவாமிநாதன் இதொன்றையும் கவனிக்கவில்லை. அப்பாவுடன் நடக்கிறோம், அப்பாவுடன் நடக்கிறோம் என்ற பெருமையில் அவன் மிதந்து கொண்டிருந்தான். திடீரென்று ஐஸ்கிரீம் வேணுமாடா என்றார் அப்பா. சுவாமிநாதனுக்கு அப்பாவின் கேள்வி வியப்பாகவும் சற்றே ரோஷமாகவும் இருந்தது. வேண்டாம்பா, நான் குழந்தையா என்ன என்றான். அப்பா சிரித்தார். கிணுகிணுவென்ற சத்தம். அப்பா சிரிக்கும் சத்தமா? சாலையில் போகும் ஏதாவது சைக்கிளின் மணிச்சத்தமா? அல்லது? சுவாமிநாதன் திடுக்கிட்டு படுக்கையில் எழுந்து உட்கார்ந்தான். கிணுகிணுவென்று கடிகாரத்தின் அலாரம் இறுதி வரை ஒலித்து ஓய்ந்தது. ஆ, இன்று Interview. படுக்கையை சுற்றி வைத்த பிறகு இரவில் அக்காவிடமிருந்து திருட்டுத்தனமாக எடுத்து வந்திருந்த கடிகாரத்துடன் அவன் மெல்ல அடுத்த அறைக்குச் சென்றான். தூங்கிக் கொண்டிருந்த அக்கா அருகில் கடிகாரத்தை வைத்தான். அப்போது அலாரம் மீண்டும் லேசாக கிணுகிணுத்தது. அழுது ஓய்ந்து தூங்கிப் போன குழந்தை தூக்கத்தின் நடுவே ஒருமுறை விசும்பிக் கொள்வது போல. நல்ல வேளை சத்தத்தில் அக்கா எழுந்திருக்கவில்லை. பல்பொடியின் சுறுசுறுப்பான இனிப்பும் மொரமொரப்பும். அவன் பேட்டியை பற்றி யோசிக்கத் தொடங்கினான். பேட்டி அறைக்குள் நுழையும் போது குட் மார்னிங் அல்லது குட் ஆஃப்டர்நூன், கேள்விகளுக்கெல்லாம் பயப்படாமல் டக்கென்று பதில். எதற்காக பயப்பட வேண்டும்? அவனுக்கு எப்படி வேலை தேவையோ அப்படியே அவர்களுக்கும் ஆள் தேவை. அந்த ஆள் அவனாகவே இருக்கலாம். அதைத்தான் இன்று சோதித்து பார்க்கப் போகிறார்கள். இப்போதைக்கு அவன் அவர்களுக்கு விண்ணப்பத்தாளில் எழுதப்பட்ட ஒரு வெறும் பெயர். பாஸ்போர்ட் அளவு புகைப்படத்தில் சுய உணர்வு கூச்சத்துடன் விழித்துக் கொண்டிருக்கும் இளைஞன், இரத்தமும் சதையுமாக. அவனை அவர்கள் இனிமேல்தான் சந்திக்க வேண்டும். யார் இந்த சுவாமிநாதன்? எப்படிப்பட்டவன்? தைரியசாலியா, கோழையா, புத்திசாலியா, முட்டாளா, சுறுசுறுப்பானவனா, சோம்பேறியா, நாணயமுள்ளவனா, மோசக்காரனா, உபயோகமுள்ளவனா, உதவாக்கரையா? அவனுக்கு என்ன தெரியும், என்ன தெரியாது? இவ்வளவையும் இன்று ஒரு நாளில் ஒரு சில நிமிடங்களில் அவர்கள் கண்டுபிடிக்கப் போகிறார்கள். அடேயப்பா, அவனுக்கே இந்த 20 வருடங்களில் தன்னை பற்றி முழுவதும் தெரிந்து கொண்டு விட்டதாக சொல்ல முடியாது. சில சமயங்களில் தன் மீது இரக்கமாகவும் சில சமயங்களில் கோபமாகவும் இருந்தது. 20 வருடங்கள், அதாவது 7300 நாள்கள். இவற்றுள் ஒரு சில நாள்களில் ஒரு சில கட்டங்களில் மட்டுமாவது அவன் வேறு விதமாக நடந்து கொண்டிருந்தால், வேறு விதமாக முடிவுகள் செய்து வேறு விதமாக
Sample complete. Ready to continue?